அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இயல்பாகவே தலைமை தன்மையை உடையவர்கள். இவர்களின் உள்ளங்களுக்கு ஆற்றல் எப்போதும் பொங்கி வழியும் ஒரு அக்னி போலவே இருக்கும். மனதில் வைத்த ஒரு கனவை நிஜமாக்குவதற்கான உறுதி, தைரியம், சுறுசுறுப்பான எண்ண தெளிவு இவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து தனியாக பிடிக்கிறது. எங்கு சென்றாலும் அவர்களின் சிரிப்பு, நம்பிக்கை, உற்சாகம் அந்த இடத்தையே ஒளிரச் செய்யும். இவர்களுக்குள்ளேயே இருக்கும் அசாதாரண மகாராஜ யோகம் போன்ற கம்பீரமான குணம் அவர்களை இயல்பாகவே கவனத்தை ஈர்க்கும் நபர்களாக மாற்றுகிறது. மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் எந்த குழுவிலும் சேர்ந்தாலும் அங்கே தலைவர் என பார்க்கப்படும் ஆற்றலை உடையவர்கள். மற்றவர்கள் தடுமாறும் சூழ்நிலை வந்தாலும் நான் முன்னேறுவேன், பின்னர் அனைவரையும் காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு செயல்படுவார்கள். இவர்களின் குரலில் இருக்கும் கட்டளைத்தன்மை, முகத்தில் தெரியும் தீவிரம், செயல்பாட்டில் இருக்கும் நிதானம் அனைத்தும் சேர்ந்து ஒரு தலைவரின் அவதாரம் போல உருவகமாக பார்க்க வைக்கிறது. சுற்றியுள்ளவர்கள் இவர்களிடம் ஆலோசனை கேட்பதற்கான முக்கிய காரணம் இவர்களின் முடிவுகள் எப்போதும் துல்லியமான திசையில் செலுத்தும் என்பதே. மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு கலை என்பது ஒரு திறமையை மட்டுமல்ல, அது அவர்களின் ஆன்மாவே. நாடகம், மேடை, நிகழ்ச்சி, இசை, கோலம், வடிவமைப்பு, பேச்சு திறமை இவற்றில் எந்த ஒன்றையும் பிடித்தாலும் அவர்கள் அதில் உச்ச நிலையை எட்டக்கூடிய அதிரடியான படைப்பாற்றலை உடையவர்கள். மேடையில் நின்று பேசும்போது அவர்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒளி சுற்றி இருப்பதைப் போல பட்டுணர்வை மக்கள் பெறுவார்கள். அவர்களின் அசாதாரண கவர்ச்சி, தன்னம்பிக்கை மற்றும் நடிப்பு திறன் பார்க்கும் அனைவரையும் மயக்கும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு வினோதமாக ஒரு செல்வம் கவரும் காந்தம் இருப்பதை ஜோதிடர்கள் அதிகம் கூறுவார்கள். பணம் இவர்களிடம் தங்குவது மட்டுமல்ல, ஒரு நேரத்தில் பெருகிக் கொண்டே செல்லும். இவர்களில் இருக்கும் நான் உயர வேண்டும் என்ற கொந்தளிப்பு, என் குடும்பத்திற்காக பெரிய நிறைவேற்றங்களை கட்டிட வேண்டும் என்ற செல்வ கருத்தோடு கலந்து வரும்போது அரிய ராஜயோகங்கள் உருவாகின்றன. தங்கம், நிலம், சொத்து, வியாபாரம் எதிலும் வளர்ச்சியடையும் திறனை இவர்களுடைய ராசி தருகிறது. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் காதல் என்றால் அது சாதாரண உணர்ச்சியல்ல. அவர்கள் முழு இதயத்தையும் விடுவார்கள். இவர்களின் அன்பில் ஒரு தீவிரம் இருக்கும். அது மற்றவரை பாதுகாக்கவும் மதிப்பாகவும் உணரச் செய்யும். இவர்களின் நம்பிக்கை, உறவு காக்கும் மனம், உண்மையான பாசம், இதனால் இவர்களுடன் வாழ்பவர்கள் ஒரு அரண்மனை வாழ்க்கை போல இருக்கும் நிலையை அடைவார்கள். ஆனால் இவர்களுக்கு போற்றுதல், மதிப்பு, பாராட்டு போன்றவை மிகவும் தேவையானவை. எவரானாலும் அவர்களின் மதிப்பு காப்பாற்றுகிறார்களா என்பது இவர்களின் உறவின் முக்கிய மையமாகும். சிம்ம ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் சவால் என்ற வார்த்தைக்கே அஞ்சாத மனம். பிறர் பயப்படும்படியான சூழ்நிலைகளிலும் அவர்கள் நிலை குலையாமல் நின்று தீர்வு காண்பதில் அதிசயம் செய்து விடுவார்கள். இவர்களின் தைரியம் பிறவியிலேயே கிடைத்தது போலவே இருக்கும். எதிரிகள் திட்டமிட்டாலும் சூழ்நிலை மோசமாகினாலும் இவர்களின் மன உறுதி, செயல்திறன், திட்டமிடும் ஞானம் எல்லாம் சேர்ந்து வெற்றியை அவர்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும்.
அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் வெளியில் எவ்வளவு பிரகாசமாக இருந்தாலும் உள்ளே மிகவும் ஆழமான ஆன்மீக உணர்வை கொண்டிருப்பார்கள். தியானம், யோகா, மந்திரம், மூலதார சக்தி இவைகளில் இவர்களுக்கு இயல்பாகவே ஈர்ப்பு இருக்கும். வெளிப்படையாக பேசக்கூடாத துயரம் இருந்தாலும் அதை அடக்கி வைத்து சமநிலையுடன் முன்னேறுவார்கள். இவர்களுக்கு உள்ளுணர்வு மிக அதீதமாக இருக்கும். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை மூன்றாம் கண் போல உணர்ந்து விடுவார்கள். அது மட்டுமில்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் எதையும் சாதாரணமாக செய்ய மாட்டார்கள். அவர்கள் தொடும் தொழிலே ஒரு அரிய உயர்வின் பாதையில் செல்கிறது. இவர்களின் தொழில் வாழ்க்கை சிறிய அளவில் தொடங்கினாலும் எதிர்காலத்தில் அது ஒரு ராஜபாட்டை போன்று விரிவடைந்துவிடும். மேலாளர், அதிகாரி, நிர்வாகி, பெரிய நிறுவனத்தின் முக்கிய முடிவெடுப்பாளர், இப்படிப்பட்ட உயர்ந்த பதவிகள் இவர்களை நோக்கி வருவது இயல்பானதுதான். வணிகத்தில் கால் வைத்தால் அந்த வியாபாரத்தை மட்டும் நடத்த மாட்டார்கள். அதை ஒரு பிராண்டாக மாற்றும் ஆற்றல் இவர்களிடம் பிறவியிலேயே இருக்கிறது. எதிர்கொள்ளும் தடைகளை அவர்கள் தனித்துவமாக அணுகி அது எனக்கு வந்த சோதனை, அதை நான் வெற்றியாக்க வேண்டும் என்று முன்னேறுவார்கள். அதனால் இவர்களின் தொழில் வாழ்க்கை பலருக்கும் ஒரு ஊக்கமாக மாறும். மேலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு செல்வம் என்பது ஒரு இலக்கு மட்டுமல்ல, அது அவர்களின் உயிரோட்டம். முயற்சி செய்தால் பலன் கிடைக்கும். ராசிகளில் இவர்களின் ராசி முதலிடங்களில் ஒன்றாகும். இவர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் வீட்டு கட்டிடம், புதிய கார், நிலம், வியாபாரம், விரிவாக்கம், முதலீடு ஆகியவற்றில் அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வந்து சேரும். சூரியனின் ஆசியால் இவர்களின் பணவரவு திடீரென அதிகரிக்கும் காலங்கள் பலமுறை ஏற்படும். ஒரே ஒரு சரியான முடிவு இவர்களை வருமானத்தில் பல நிலைகளுக்கு மேலே தூக்கிவிடும். அரசாங்க வாய்ப்புகள், பிரபல நிறுவன வாய்ப்புகள், வெளிநாட்டு வாய்ப்புகள் இவையெல்லாம் இவர்களுக்கு கதவை தட்டி வரும் உணர்வை ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்காரர்கள் காதலிக்கும் போது அது வெறும் காதல் இல்லை, அது ஒரு பேரன்பு, ஒரு உற்சாகம், ஒரு பாதுகாப்பு. இவர்களின் காதலி அல்லது வாழ்க்கை துணை இருக்கும் வரை அவர்களுக்கு ஒரு சிங்கம் தன் குட்டிகளை காப்பது போன்ற அதீத அக்கறையான பாதுகாப்பு இருக்கும். ஆனால் இவர்களுக்கு மரியாதை, நம்பிக்கை, உண்மையான பாராட்டு போன்றவை மிகவும் முக்கியம். யாராவது இவர்களின் மதிப்பை புறக்கணித்தால் அவர்களின் மனம் மிக ஆழமாக புண்படும். திருமண வாழ்க்கையில் இவர்களால் குடும்பத்தையே ஒரு அரச அரண்மனை போல நடத்தப்படும். அவர்களுடைய துணைக்கு பேரன்பு, ஆதரவு, உயர்வை நோக்கிய ஊக்கம் எல்லாம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தை ஒரு சின்ன அரசு போல நடத்துவார்கள். குடும்பத்தில் அவர்களின் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் மிகப்பெரிய அன்பு மற்றும் பரிவும் இருக்கும். பெற்றோராக இருந்தால் அவர்கள் குழந்தைகளுக்கு மிக மிக உயர்ந்த வாழ்க்கை தர வேண்டும் என்ற பெரிய கனவுகளோடு செயல்படுவார்கள். குழந்தைகளின் திறமைகளை வெளிப்படுத்துவதில், அவர்கள் முன்னேறுவதற்கான சரியான சூழலை அமைப்பதில் சிம்ம ராசிக்காரர்கள் யாரையும் காட்டிலும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களின் குடும்பம் இவர்களை சார்ந்திருக்கும். அவர்களும் குடும்பத்தின் ஒவ்வொரு மனிதரையும் மனமடைந்து கவனிப்பார்கள்.
ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் சுலபமான பாதையை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். உயரத்திற்கு செல்லும் கடினமான பாதையைத்தான் நம்புவார்கள். அதனால் இவர்களின் வாழ்க்கையில் எதிரிகள் அதிகம் உருவாகலாம். பேச்சால், பொறாமையால் பின்னால் திட்டமிடுவோர் கூட இருக்கலாம். ஆனால் இவர்களை வீழ்த்துவது எளிதல்ல. காரணம், இவர்களின் உள் தைரியம். ஒரே ஒரு தோல்வியை பார்த்தாலே பலர் பின்னடைவார்கள். ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் அந்த தோல்வியின் இடத்தையே வெற்றியின் தொடக்கமாக மாற்றி விடுவார்கள். மற்ற ராசிகள் பயப்படும் சூழ்நிலையிலும் அவர்கள் சிங்கத்தின் சத்தத்தில் நிற்கும் திறன் கொண்டவர்கள். அதே போல வெளியே தைரியமாகவும் பிரகாசமாகவும் தோன்றினாலும் உள்ளே சிம்ம ராசிக்காரர்கள் மிகவும் ஆன்மீக உணர்வுடையவர்கள். தெய்வத்தில் நம்பிக்கை இல்லாமல் இவர்களின் வாழ்க்கை நகராது. நேரடியாக யாரிடமும் சொல்லாமல் தனியாக தியானம், நன்றி, பிரார்த்தனை, ஜெபம் செய்வது இவர்களுக்கு ஆழ்ந்த அமைதியை கொடுக்கும். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் என்பதால் காலை நேர சூரிய ஒளி இவர்களுக்கு மிக அதிர்ஷ்டம் தரும். ஆன்மீக சக்தி இவர்களின் வாழ்க்கை முடிவுகளை மிகவும் சரியான பாதைக்கு செலுத்தும். ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரத்தத்தில் பரவும் தொற்று நோய் பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகங்கள் உண்டாகும். யோக பலன்கள் அதிகளவில் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது விதிமுறைகளை கடைபிடித்து பாதுகாப்பாக ஓட்டுவது நல்லது. மன அழுத்தம் இருந்த அமைப்பு மீறி சரியான மருந்து மாத்திரைகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி லக்னத்தில் கேது இருப்பதால் வெளியூர் வெளிநாடு இன்பச் சுற்றுலா செல்லும் யோகம் ஏற்படும். ஆன்மீக பிரயாணம் செய்வதற்கான யோகங்கள் ஏற்படும். மந்திராலயா மகான் விஜயேந்திர சுவாமிகள் வழிபாடு, ஜீவ சமாதி அடைந்த சன்னியாசிகளை வழிபாடு செய்வது பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். வக்கரத்தில் குரு இருக்கும் போது, புதன் வக்கரமாக இருக்கும் போதும் நாம் எடுத்தும் செய்யும் காரியங்கள், நினைக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டாகும். சரியாக திட்டமிட்டால் எல்லா விஷயங்களையும் திட்டமிட்டு முடிக்கும் யோகம் உண்டாகும். மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பது பெரிய ஏற்றத்தையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்தும். பொறுமையாக சில காய்களை நடத்த வேண்டியதற்கும் மனதில் பெரிய சந்தோஷம் ஏற்படும். புதிய இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளை வாங்குவீர்கள். வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்குவீர்கள். அண்ணன் தங்கைக்குள் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். திடீர் பண சேர்க்கை, திடீர் பணவரவு, நண்பர்களால் சந்தோஷம் ஏற்படும். குரு வக்கரமடைந்து உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு செல்வதால் நண்பர்கள், உறவினர்கள் வாங்கிய பணங்கள் வந்து சேரும். எந்த அநீதி உங்களுக்கு நடந்ததோ அதை செய்தவர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். அதேபோல் இந்த மாதம் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். முயற்சிகளை கைவிடாமல் இருப்பதும் நல்லது. சந்தோஷம் ரீதியாக 80% பொருளாதாரம் ரீதியாக 75% நன்றாகவே இருக்கும். ஏனென்றால் விதியை மாற்றி எழுதக்கூடிய சக்தி குரு வக்கர பெயர்ச்சியாக இருக்கும் போது சிலருக்கு கிடைக்கும். சிலருக்கு திருமண யோகம், புதிய வேலை, புதிய முயற்சிகள் என நல்ல விஷயங்கள் அனைத்தும் குரு வக்கரம் பார்க்கும் போது நடக்கும். எந்த ஜாதகத்தில் குரு சனி வக்கரமாக இருக்கிறதோ அவர்கள் புரட்சி செய்து மேலே வருவார்கள். ஒரு இடத்தை காலி செய்துவிட்டு மேலே வருவார்கள். குரு என்பது பயங்கரமான புத்தி கூர்மையை குறிக்கும். சாலையில் கிடைப்பதை தங்கமாக மாற்றக்கூடிய யோகம் குரு வக்கரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நடக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் சிம்ம ராசியினருக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம்.
அதாவது சிம்ம ராசி அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு குரு வக்கரமாக இருக்கிறார். எந்த கோணத்தில் நீங்கள் நன்மைகள் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த கோணத்தில் கண்டிப்பாக நன்மைகள் நடக்கப் போகிறது. திருமணமாகாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். சகோதரர்கள், நண்பர்களின் ரெஃபரன்ஸ் மூலமாக நல்ல வரன்கள் அமையும். அப்பாவிடமிருந்து நிறைய பத்திரங்கள் கிடைக்கும். எதிர்பார்க்காத வகையில் திருமண யோகங்கள் உண்டாகும். வராத பதவி உயர்வுகள் வந்து சேரும். வராத நட்பு மீண்டும் வந்து சேரும். எதிரிகள் உங்கள் காலிலேயே விழும் அளவுக்கு யோகங்கள் ஏற்படும். குரு வக்கரமாகும் போது பல விஷயங்கள் தானாக வந்து அமையும். அரசியல் பதவிகள் தேடி வரும். நாடாளக்கூடிய, அரசாளக்கூடிய, மாகாணத்தை ஆளக்கூடிய உங்கள் துறை பள்ளிகளில் பெரிய பதவி உயர்வு கிடைக்கும். PhD thesis முடித்து காத்திருப்பவர்களுக்கு முனைவர் பட்டம் பெறும் யோகங்கள் உண்டாகும். அடுத்த கட்டத்திற்கு செல்லும் யோகங்களும் ஏற்படும். நிறைய பேருக்கு பெரிய பதவிகள், பெரிய பரிசுகள் வந்து சேரும். உங்கள் டார்கெட்டுகளை சாதித்து முடிக்கும் பாக்கியமும் உண்டாகும். லட்சியத்தில் வெற்றி பெறும் யோகங்கள் ஏற்படும். பல நட்புகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். பல நட்புகள் உங்களுக்கு சாதகமாக உருவாகும். அண்ணன் தம்பிகள் மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கும் காலகட்டமாக இருக்கும். வீட்டில் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பதும் நல்லது. யாருமே வேண்டாம், தனிமையில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். எண்ணம் நடக்கிறது என்ற தெரியாமல் மனதில் ஏதோ ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருக்கும். தினம்தோறும் கோயில்களுக்கு செல்வது, விபூதி சந்தனம் வைத்துக் கொள்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். இறைவனிடம் சரணாகதி அடைவது உங்களுக்கு மேன்மை தரும். நல்ல மாற்றங்கள் தேடிக்கொண்டிருக்கும். சிம்ம ராசியினருக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். சந்தோஷம், பொருளாதார ஏற்றமும் 90% நன்றாகவே இருக்கும். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு 7 முதல் 12 ஆண்டுகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான பிரபஞ்ச காலமாக அமையும். இதில் சில ஆண்டுகள் உச்ச எதிரொலி ஆண்டுகளாகவும் சில ஆண்டுகள் சோதனை ஆண்டுகளாகவும் இருக்கும். ஆனால் எந்த வருடத்திலும் இறுதியில் நீங்கள் உயர்வேற்பீர்கள். இந்த காலத்தில் சனி, குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களின் பரஸ்பர இயக்கம் உங்கள் வாழ்க்கையில் வியக்கும் அளவுக்கு மாறுபட்ட வாய்ப்புகளை தரும். வேலைத்துறையில் திடீரென பதவி உயர்வு, வெளிநாட்டிலிருந்து பெரிய ஒப்பந்தம், வணிகத்தில் அசாதாரண லாபம், குடும்பத்தில் விலை உயர்ந்த நன்மைகள், இவை அனைத்திற்கும் வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக 3வது, 7வது, 10வது ஆண்டுகள் மிகப்பெரிய திருப்புமுனை காலங்களாக இருக்கும். இந்த ஆண்டுகளில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி, மதிப்பு, செல்வம், புகழ் உங்களை நோக்கி வரும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் எந்த இடத்திலும் சாதாரண மனிதர்களாக தோன்ற மாட்டார்கள். அவர்கள் ஒளிரும் நட்சத்திரங்களாகவே காணப்படுவார்கள். இவர்களின் சிந்தனை மிக உயர்ந்தது. தாராளம் பரவசப்படம் வைக்கும் வகையில் இருக்கும். சிரிப்பு மற்றவர்களின் மன அழுத்தத்தை கறக்கக்கூடிய சக்தி உடையது. சாதாரண விஷயங்களை கூட கச்சிதமாக, உயர்தரமாக, ராஜபாட்டையாக மாற்றும் வல்லமை இவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் எந்த வேலைகளையும் தொடும்போது அதற்கு ஒரு நிறைவு, பெருமை, அழகு சேர்த்துவிடும். நிமிர்ந்து நட, நம்பிக்கையோடு வாழ், இந்த கொள்கையே இவர்களின் உயிரோட்டம்.
வயது மேல் போக்க சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை ஆழமாக ஆராயத் தொடங்குவார்கள். அப்போது அவர்கள் அனுபவிக்கும் ஆன்மீக விழிப்புணர்வு மிகவும் ஆழமானது. இது சாதாரண தியானம், ஜெபம் மாதிரி இல்லாமல் அவர்களின் உள்ளங்களை உடையும் அசீர சக்தி எழுச்சியை காட்டும். கோயில் தியானம், தேவார பாடல்கள், மந்திர ஒளி, தீப தீட்சை இவை இவர்களுக்குள் புதிதாக ஒரு சக்தியை ஊற்றும். இந்த ஆன்மீக சக்தி இவர்களின் வாழ்க்கை முழுவதையும் சரியான திசைக்கு தூக்கி செல்கிறது போல இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களின் உயர்வு பிறருக்கு பொறாமையை தந்தாலும் அதை எதிர்கொள்ள அவர்கள் பிறவிலேயே தயாராக இருப்பார்கள். இவர்களிடம் இருக்கும் காந்த கவர்ச்சி, பிறரை ஊக்குவிக்கும் குணம், தர்ம நெறி இவை அனைத்தும் சேர்ந்து மிகப்பெரிய எதிரிகளையும் பயப்பட வைக்கும். யாராவது பின்னால் திட்டமிட்டாலும் அந்த திட்டமே இவர்களுக்கு தெரியாமல் உடைந்து போய்விடும். இவர்களில் உடைந்தாலும் எழும் சிங்க மனம் இவர்களை மறுபடியும் 10 மடங்கு சக்தியுடன் முன்னேற்றும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம், வீழ்ந்தாலும் ஒருபோதும் தோல்வியடைந்தவர்களாக தெரிய மாட்டார்கள். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். அதனால் இவர்களுக்கு பிரகாசமான நிறங்கள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும். தங்க நிறம், orange, red, maroon, royal yellow, sunset orange போன்ற நிறங்கள் இவர்களின் வாழ்க்கையில் வெற்றிகளையும் சக்திகளையும் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 9 என்று கூறப்படுகின்றன. வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இவர்களுக்கு மிக அதிர்ஷ்டமான நாளாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் தொடங்கும் எந்த பணியும் நீண்ட நாள் பயன் தரும். அதே போல செவ்வாயும் இவர்களுக்கு சாதகமான நாளாகும். தைரியமான முடிவுகளை செவ்வாய்க்கிழமை எடுப்பதும் வெற்றி தரும். சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வேண்டுமானால் சில எளிய பரிகாரங்கள் மிகப்பெரிய பலன்களை தரும். காலை 6 மணிக்கும் 8 மணிக்கும் இடையில் சூரியனை பார்த்து நமஸ்காரம் செய்வது, கோயிலில் அர்ச்சனை செய்யும் போது சிவன், முருகன், விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பாக அமையும். வாரம் ஒரு முறை தானம் செய்வது அவர்களின் ராஜயோகத்தை அதிகரிக்கும். சூரியனை குறிக்கும் ரவி கயிறு அணிந்தால் சக்தி மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். நோன்பு, உபவாசம், ஒளி தீபம் போன்றவை இவர்களுக்கு மிகப்பெரிய ஆன்மீக பலனை தரும். மேலும் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையை சாதாரணமாக எண்ண மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் உயரம் நோக்கி செல்வார்கள். நான் பிறந்தது ஏதோ பெரிய விஷயத்திற்காக என்ற உணர்வை அவர்கள் மிகவும் சிறு வயதிலிருந்தே உணர்ந்திருப்பார்கள். இவர்களின் மனசில் எரியும் லட்சியம் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் அது அவர்களை முன்னே இழுத்துச் செல்லும் ஒரு மறைமந்திர சக்தி போல் செயல்படும். தங்கள் வாழ்க்கையை ஒரு அழகான பிரமாண்ட அரண்மனையாக்க கட்ட வேண்டும். தங்கள் குடும்பத்திற்கு யாரும் கற்பனை செய்யாத நிலையை அளிக்க வேண்டும். இந்த கனவு சிம்ம ராசிக்காரர்களை பகலிரவு அயராமல் உழைக்க வைக்கும். பிறர் முடியாது என்ற இடத்தில் கூட சிம்ம ராசிக்காரர்கள் என் விதி பேசும் வரை நான் பின்னடைய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக்கொள்வார்கள். பெரும்பாலான ராசிகள் முயற்சி செய்தாலும் உயர்வு எட்டும் வேகத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் முன்னேறுவதை மக்கள் ஆச்சரியமாக பார்ப்பார்கள். இதற்கு காரணம் இவர்களிடம் இருக்கும் அசாதாரண மனவளமும் தைரியமும் தெய்வத்தால் தரப்பட்ட ராஜயோகமும் திட்டமிட்டு பணியாற்றும் திறன், நேரத்தில் சரியான முடிவு எடுக்கும் அறிவு, சவாலான சூழ்நிலையில் கூட தைரியமாக நிற்கும் மனநிலை இவையெல்லாம் சேர்ந்து இவர்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்கின்றன.
பிறர் தோல்வியடைந்துவிடும் இடத்தில் கூட சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வலிமைகளையும் அமைதிகளையும் பயன்படுத்தி வெற்றி பெறுவார்கள். இவர்களில் இருக்கும் கொடூரமான முயற்சி மற்றும் துணிச்சல் அவர்களை வாழ்க்கையின் எல்லையற்ற உயரத்திற்கு தள்ளுகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் யாரையும் நேசித்தால் அது அந்த மனிதனின் வாழ்க்கையை முழுதாக மாற்றிவிடும். இவர்களின் அன்பு அசாதாரண அன்பு அல்ல, அது மனிதனுக்கு நம்பிக்கை தரும், வெற்றி தரும், வாழ்வில் தைரியம் தரும் ஒரு பெரும் சக்தி. இவர்களை காதலிப்பவர்களோ, இவர்களுடன் வாழ்பவர்களோ, இவர்களின் நண்பர்களோ எவராக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார். இவர்களின் பேச்சு, ஊக்கம், ஆதரவு, பாதுகாப்பு இவை அனைத்தும் சேர்ந்து அந்த நபர் முன்னெப்போதும் பார்த்திராத அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். சிம்மத்தில் அருகத்தில் வைப்பது 1000 காப்பாளர்களை வைத்திருப்பதைப் போல என் பலர் கூடுவார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இயல்பாகவே ஒரு அதிகார சக்தியை உடையவர்கள். அவர்கள் பேசும் விதம், நடக்கும் விதம், முடிவெடுக்கும் விதம் அனைத்திலும் ஒரு கம்பீரம் இருக்கும். எந்த ஒரு பொது இடத்திலும் அவர்கள் சென்றால் மக்கள் தானாகவே அவர்களை மதித்து பார்க்க தொடங்குவார்கள். இவர்களுக்கு அதிகாரம், பொறுப்பு, மேலாண்மை எனப்படும் உயர்ந்த பகுதிகளில் இருக்க வேண்டிய குணம் பிறவிலேயே இருக்கிறது. அதனால்தான் மேலாளர், தலைவர், இயக்குனர், நிர்வாக அதிகாரி, சமூக தலைவன், அரசியல் முன்னணி நபர் போன்ற நிலைகள் இவர்களுக்கு இயல்பாகவே அமையும். இவர்களின் முகத்தில் இருக்கும் அரசனின் ஒளி மக்கள் மனதில் மரியாதை ஏற்படுத்தும். மேலும் இதையெல்லாம் தாண்டி 12 ஆண்டுகள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் 4 பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் ஆகும். உதாரணமாக 2026 2028 எழுச்சி, தைரியத்தின் பெருவெள்ளம். வேலை, வணிகம், படிப்பு, வெளிநாட்டு வாய்ப்புகள் அனைத்திலும் உயர்வு கிடைக்கும். இந்த காலம் புதிய கதவுகள் திறக்கும் காலகட்டமாகும். 2029 2031 குடும்ப வளர்ச்சி, சொத்து சேர்க்கும் பெரிய வாய்ப்புகள். முக்கியமாக வீட்டு வசதி, நிலம், கார், வணிக விரிவாக்கம் போன்றவை நன்மை தரும். அதிக பொறுப்புகள் வரும். 2032 2035 வாழ்க்கையின் உச்சநிலை, சமூக மரியாதை உயர்வு. மக்கள் உங்களை பற்றி பேசும் காலம் இது. உங்களுக்கு கீர்த்தியும் புகழும் பெருகும். 2036 2038 ஆன்மீக உயர்வு, உள்ளுணர்வு அதிகரிப்பு, உள்ளுலக அமைதி, தியான சக்தி, ஆன்மீக வளர்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை முழுவதும் மாற்றம் தரும் அறிவுணர்வும் கிடைக்கும். அதாவது சிம்ம ராசிக்காரர்களின் வெளிப்புற குணங்கள் அனைவருக்கும் தெரியும். தைரியம், முன்னணி ஆற்றல், கம்பீரம், அழகு, நம்பிக்கை. ஆனால் இவர்களின் உள்ளார்ந்த ரகசியமான மனக்குணங்களை மிகவும் சிலரே உணர முடியும். இவர்களின் மனசு தீக்குளிக்கப்படும் பொன்னாக இருக்கும். எதையும் சரியான மனநிலையோடு அணுகுவதில் ஒரு ராஜமரபின் நெற்பிடிப்பு இவர்களிடம் இருக்கும். சில நேரங்களில் அவர்களுக்கு யாரிடமும் சொல்ல முடியாத துயரமும் வரும். ஆனால் அதை அவர்கள் தங்கள் மனதின் ஆழமாக புதைத்துவிட்டு பிறருக்கு சிரிப்புகளையும் தைரியத்தையும் கொடுப்பார்கள். உலகம் அவர்களை ஒரு பெரும் சிங்கமாக பார்க்கலாம். ஆனால் அவர்கள் உள்ளுக்குள் மிக ஆழமான உணர்ச்சியை தாங்கிக் கொள்ளும் அன்பை அதிகமாக கொடுக்கும் மிருதுவான இதயம் கொண்டவர்கள். இப்படிப்பட்ட இனிய ரகசியம் அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து தனியாக அடையாளப்படுத்தும்.
சிம்ம ராசிக்காரர்களின் கோபம் சாதாரண கோபம் அல்ல, அது சூரிய அலை போல. ஆனால் அவர்கள் கோபப்படுவதற்கு முன் அனுபவிக்கும் அமைதி மிக ஆழமானது. அவர்களை கோபப்படுத்துவது எளிதல்ல. ஆனால் யாராவது அவர்களின் மரியாதையை காயப்படுத்தினால், அவர்களின் நம்பிக்கையை துரோகம் செய்தால், தங்களின் அன்பான மனிதர்களை யாராவது காயப்படுத்தினால் அவர்களிடமிருந்து ஒரு வகையான தீப்பொறி பறக்கும். அவர்கள் கோபப்படும் போது அது குறுகிய நேரத்திற்கே இருக்கும். ஆனால் அந்த நிமிடம் ராஜபாட்டையை குறிக்கும் வலிமை உடையது. முக்கியமானது என்னவென்றால், அவர்கள் கோபம் மனிதர்களை தள்ளுவதற்காக அல்ல, உண்மையை காட்டுவதற்காக மட்டுமே இருக்கும். கோபத்திற்கு பிறகு அவர்கள் மிக எளிதாக மென்மையாக மாறிவிடுவார்கள். இதுவே அவர்களின் உயர்ந்த குணம். மேலும் சிம்ம ராசிக்காரர்களின் உணர்ச்சிகள் அவர்களுக்கு மட்டுமே புரியும் அளவுக்கு ஆழமாகவும் விசாலமாகவும் இருக்கும். அவர்கள் அனைத்து விஷயங்களையும் முழு மனதோடு உணர்வார்கள். காதல் என்றால் முழு இதயத்தோடு, வேதனை என்றால் கண்ணீர் வராமல் தாங்கிக் கொள்ளும் அமைதியோடு, நண்பர்கள் என்றால் உயிர் கூட தரும் தியாகத்தோடு. இப்படிப்பட்ட மாபெரும் உணர்ச்சிகள் இவர்களை தீண்டும். அவர்கள் யாரையும் எளிதாக மனதில் வைக்க மாட்டார்கள். ஆனால் ஒரு முறை யாரை மனதில் வைத்தால் அந்த மனிதன் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை விட்டு பிரியாது. உணர்ச்சியை வெளிப்படுத்துவது இவர்களுக்கு சற்று கடினம். ஆனால் அவர்கள் காட்டும் சிறிய அன்பே கூட மிகப்பெரிய அர்த்தம் கொண்டது. ஏனென்றால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வாழ்க்கை நோக்கம் இருக்கும். ஆனால் சிம்ம ராசிக்காரர்களின் நோக்கம் மிகவும் பெரிதானதும் ஆழமானதாகவும் இவர்களுக்கு பிறவியிலேயே விதி கொடுத்த பணி பிறரை உயர்த்துவது, ஊக்கம் கொடுப்பது, வழிகாட்டுவது, ஒரு சமூகத்திற்கு தலைமை வழங்குவது, இவர்களை வாழ்க்கையில் உயர்த்துவது தற்செயலாக அல்ல, அது பிரபஞ்சம் திட்டமிட்ட ராஜயோகம். ஒரு குடும்பத்தையும் ஒரு குழுவையும் ஒரு நிறுவனத்தையும் சிலரின் வாழ்க்கையை கூட மாற்றும் வகையில் இவர்களின் பணி அமைந்திருக்கும். இவர்களிடம் இருக்கும் ஒளி மற்றவர்களின் இருளை தகர்க்கும் வகையில் பிரபஞ்சம் வழங்கிய நற்சக்தி. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்கள் பிறவிலேயே செல்வத்தின் அதிர்வெண் கொண்டவர்கள். இவர்களின் மனதிலுள்ள பெரிதாக நினை, உயரமாக செய், ராஜபாட்டை போல வாழ் என்ற எண்ணம் பணத்தை நோக்கிய அவர்களின் பயணத்தை மற்ற ராசிகளிலிருந்து முற்றிலும் வேறுபடுத்துகிறது. எவ்வளவு சவால்கள் வந்தாலும், எவ்வளவு தடைகள் அடித்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் சிலர் போல பணத்தை தேடியே ஓடமாட்டார்கள். ஆனால் பணம் இவர்களை தேடி வரும். காரணம் அவர்களின் மன உறுதி, தைரியம், விஷயங்களை சாம்ராஜ்யம் போல விரிவாக்கும் திறன் மற்றும் மற்றவர்களுக்கு தலைமை வகிக்கும் திறமை. அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் சாதாரண சம்பளம் சம்பாதிக்க முடியாது. எப்போதும் மேல்நிலைகளுக்கு இழுக்கப்படுவார்கள். அவர்களின் செயல்பாடுகள் சின்ன வேலை என்ற வார்த்தையை ஏற்காது. அவர்கள் எப்போதும் பெரிய திட்டங்கள், பெரிய லாபங்கள், பெரிய நோக்கங்களுடன் செயல்படுவார்கள். இதனால் வாழ்நாளில் குறைந்தது 2 அல்லது 3 பெரிய செல்வ உயர்வுகள் இவர்களை வந்து சேரும். வீட்டு சொத்து, நிலம், வணிக வளம், தங்கம் அனைத்தும் இவர்களிடம் சேரும். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.